இதுதான் பார்த்தீங்கன்னா அழகிய sigiriya குன்று. இது இலங்கையில் மாத்தளை மாவட்டத்தில் காணப்படுகின்ற ஒரு முக்கிய ஒரு சுற்றுலாத்தலமாகவும் பார்க்கப்படுகிறது. இலங்கையில் காணப்படுகின்ற 10 ரூபாய் குத்தி நாணயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது. அதுலேயுமே இந்த sigiriya குன்றானது காணப்படுகிறது, சிறப்பம்சமாக காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம். சிகிரியாவை சுற்றியே ஃபுல்லாக நீர் அகழிகளாக இருக்குது. இது என்னத்துக்கு வச்சிருக்காங்கண்டா, இது போர் யுக்தி முறையாக, அதாவது இந்த தண்ணிக்குள்ளே முதலைகளை விட்டு போர் வீரர்களை வரவிடாமல் செய்கிறதுக்கும் எதிரி படைகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த அகழிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாகவே அமைக்கப்பட்டுள்ளது. அப்படியே அதை பற்றியதாகவே இந்த காணொளி அப்படியே தொடர்ந்து போகும். வாங்க. சீகிரியாவை சுற்றிய இவ்வாறான அரண்களும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது செங்கல் பயன்படுத்தப்பட்டு கட்டிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டர் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த அரணானது அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கும் ஒரு பாதுகாப்பு யுக்தியாகவே இந்த பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு அங்கால தான் நேரத்தில் கூறப்பட்டுள்ள நீரகழியும் காணப்படுது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ராவண மன்னனால் 6000 ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்ட கோட்டையாகவும் பாடப்புத்தகங்களில் காசியப்ப மன்னனால் அமைக்கப்பட்ட கோட்டையாகவும் கருதப்படுகின்ற சீகிரியாவை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாம் சீகிரியாவுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு டிக்கெட் எடுக்கிற இடம். இதுதான் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு டிக்கெட் எடுக்கிற இடம். அப்படியே எடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. 120 ரூபாய். வெளிநாட்டு பயணிகளுக்கு எவ்வளோன்னு தெரியாது. அப்படியே தொடர்ந்து நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த டிக்கெட்டை கொண்டு அங்கே உள்ளுக்குள்ளே பதிஞ்சியா உள்ளுக்குள்ளே விடுவாங்க. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பாதுகாப்பு நலன் கருதி சுற்றி வர அகழிகள் அமைக்கப்பட்டு போர் வீரர்களை உள்ளே வருவதற்கு விடாமல் இந்த அகழிக்குள்ளேயே முதலைகளை விட்டு தடுக்கின்ற ஒரு நோக்கத்தோட இந்த அகழியானது அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ போகிறதுக்குரிய வழியானது சின்னொரு வழியாக இருந்தாலும் அதுக்குரிய படிகளானது சாதாரணமாக 2 பேர் அல்லது 3 பேர் செல்வதற்குரிய வழியாகவே காணப்படுகிறது. sigiriya குன்றுக்குள்ளேயே இவ்வாறான அழகிய கட்டட சிதைவுகளும் இருக்கி. இதை பார்த்தீங்கன்னா யுத்த வீரர்கள் அல்லது எதிரி படைகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு சிகிரியாவில் அமைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு அரணாகவும் இது பார்க்கப்படுகிறது. sigiriya குன்றுக்கு உள்நுழையும் போதே அதிகளவான நீர்நிலைகளையும் காணக்கூடியதாக இருக்கி. பாதுகாப்பு நலன் கருதி அல்லது மனித நடவடிக்கைக்கு பயன்படுத்த ஒன்ற நோக்குடன் இது அமைத்திருக்கப்பட்டிருக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அழகிய sigiriya குன்று. இது இலங்கையில் மாத்தளை மாவட்டத்தில் காணப்படுகின்ற ஒரு முக்கிய ஒரு சுற்றுலாத்தலமாகவும் பார்க்கப்படுகிறது. இலங்கையில் காணப்படுகின்ற 10 ரூபாய் குத்தி நாணயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது. அதுலேயுமே இந்த sigiriya குன்றானது காணப்படுகிறது, சிறப்பம்சமாக காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம்.
ඒ ගව මූඩ ගියොත් මම නංගි කවිත මූඩ යන්නේ.
சீகிரியாவுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் அழகிய முறையில் நீர்ப்பொய்கையானது அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்குரிய நீரானது பார்த்தீங்கன்னா இந்த இப்படி காணப்படுகின்ற ஓடைகளின் மூலமாக, அதாவது sigiriya குன்றிலிருந்து சேமித்து வைக்கப்படுகின்ற நீரின் மூலமாக கொண்டு வரப்படுவதாக கூறப்படுகிறது. பார்த்தீங்கன்னா எங்கு காணப்படுகின்ற அனைத்து விதமான கட்டட அமைப்புகளும் மிகவும் துல்லியமாகவும் ஏதோ ஒரு பாதுகாப்பு நலன் கருதி அல்லது யுத்த வீரர்களை பாதுகாப்பதற்காகவும் எதிரி படைகளிடமிருந்து தமது நாட்டு அல்லது இந்த கோட்டையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. நான் இப்போ முன்பு காட்டினத்திற்கு வருகின்ற நீரானது இந்த வாய்க்காலினூடாக வரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அப்படியே இந்த இடமானது ஃபுல்லாக இயற்கை சூழ்ந்த ஒரு இடமாகவும் பார்க்கப்படுகிறது. சீகிரியாவை சுற்றி அதிகளவான செங்கல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போன்று கருங்கற்களாலையும் அரண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இங்கால காணப்படுறது எண்கோண பொய்கை எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இதுதான் அந்த எண்கோண வடிவ பொய்கை. இந்த பொய்கை பார்த்திங்கன்னா மலைக்குன்றிற்கு அருகிலேயே கருங்கல்லால் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பொய்கையாகவும் இது காணப்படுது. பார்த்திங்கன்னா இது எண்கோணம் போன்ற வடிவை கொண்டதால் இது எண்கோண வடிவ பொய்கை என அழைக்கப்படுகிறது. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஆலயங்களே இயற்கையை அப்படியே வச்சு இது செய்யப்பட்டுள்ளது. எங்கு காணப்படுகின்ற கற்களை அப்படியே வைத்து செங்கல்லினால் இந்த அரணானது அமைக்கப்பட்டிருக்கு. பல பாதுகாப்பு யுக்தி முறைகள் இந்த கோட்டையிலானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல் குன்றின் மீது படி போன்ற அமைப்பாக, அதாவது உழவு இயந்திரமானது சேறு நிலங்களில் எவ்வாறு செல்கிறதோ அதே போன்ற வெட்டப்பட்ட ஒரு இடமாகவும் இந்த இடம் பார்க்கப்படுகிறது. இந்த இடமானது எதற்கு வெட்டப்பட்டதுன்னு தெரியா, ஆனால் இந்த இடத்தில் காணப்படுகின்ற அம்சங்கள் அழிவடைந்திருக்கலாம். இந்த இடமானது சிகிரியாவுக்கு வார நேரத்தில் வலப்பக்கமாக காணப்படுகின்ற ஒரு இடமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது சிலைக்கூடம் என்ற பேர்பலகை மிதிக்கி. இந்த இடமானது பார்த்தீங்கன்னா குகை போன்ற அமைப்புடையதாக காணப்படுது. உள்ளுக்குள்ள சில ஆசனம் மாதிரி ஒரு சில கற்களும் காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா எங்கு காணப்படுகின்ற கற்களானது அப்படியே வெட்டப்பட்ட நிலையில காணப்படுகிறது. சில கோடுகளும் காணப்படுகிறது. இந்த நிலையானது பண்டைய காலத்தில் ஏதோ ஒரு நிலையை அல்லது செயலை செஞ்சிருக்கலாம். அது இப்போ அது அழிவடைஞ்சிருக்கலாம். இந்த இடத்துல காணப்படுகின்ற கல்லானது பளிங்கு கற்களாகவே காணப்படுகிறது. அதுவும் செங்குத்து தன்மையாக வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு பாதுகாப்பு யுக்தியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அப்படியே sigiriyaவுக்கு செல்கின்ற வேளையிலே சில குன்றுகளின் மீது படிபடி போன்ற அமைப்பு கொண்ட ஒரு நிலையும் காணப்படுகிறது. அதுவும் ஒரு பாதுகாப்பாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அரணாகவும் காணப்பட்டிருக்கும். அது இப்போது அழிவடைஞ்சும் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செங்குத்து படிகளாக காணப்படுகிறது. இந்த இடமும் குகை போன்ற அமைப்பாக காணப்படுகிறது. இதுவும் அக்காலத்தில் ஒரு வாழ்விடமாகவும் காணப்பட்டிருக்கலாம் அல்லது பாதுகாப்பு வீரர்களின் இடமாகவும் காணப்பட்டிருக்கலாம். இந்த இடமானது தெரணியகல குகை என அழைக்கப்படுகிறது.